Queen Vlogs மக்களே, நீலகிரிக்கு பேர் போனதே வந்து கேரட் தாங்க. அந்த கேரட் உங்க கைக்கு வந்து சேரதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க பாருங்க, இதுதான் இப்போ கேரட் வந்து இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வருது. முதல் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே மண்ணோட சேர்ந்து தான் இருக்கு. இது வாஷிங் எப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டா வந்து சேர்றதுக்கு என்னென்ன நடக்குதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. கைஸ், ஃபர்ஸ்ட் தோட்டத்துல இருந்து வந்த உடனே இந்த கேரட் வந்து இதுல தான் வந்து கொட்டுறாங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய வேலைன்னு பாத்துக்கோங்க. இவ்வளோ பேர்த்தோட உழைப்புக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த கேரட் நம்ம கைக்கு வந்து சேருது. அடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. கைஸ், இது வந்து இந்த இடத்துல கொட்டுனதுக்கு அப்புறம் இந்த கன்வேயர் மூலயமா வந்து அப்படியே ஒவ்வொன்றா மேலே எடுத்துட்டு போகுது. மேலே போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு ரோலர் இருக்கு இல்லைங்களா, அந்த ரோலர்ல தான் வந்து வாஷிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
கருப்பொடி, பொடி அந்த மாதிரி
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ராக் மூலியமா மேல வந்து இந்த ட்ரம்ல வந்து உள்ள உள்ள ஃபுல்லா வந்து ரோல் ஆகி இந்த வழியா வந்து வெளியே வருது. இந்த வாஷ் முடிச்சு அதுக்கப்புறமா அது அந்த வழியா மேல ஏறுது பாருங்க. அங்க ஒரு ட்ராக் போகுது பாருங்க, அங்கதான் வந்து பாலிஷ் நடக்குது. பாலிஷ் முடிஞ்சு வெளியே வர்றது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கேரட் வந்து தரம் பிரிக்கிற இடத்துல நம்ம நின்னுகிட்டு இருக்கோம். பாலிஷ் ஆகி வெளியே வந்துகிட்டு இருக்கு. என்னென்ன பண்றாங்கன்னா, எப்படி நாங்க நீங்க தரம் பிரிக்கிறீங்க?
மேடம், இதில் வந்து பொடி, மீடியமு, அழுகல், வெடிப்பு எல்லாம் வருங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே, ஓகேண்ணா, சரிண்ணா, சரிண்ணா.
அதெல்லாம் க்ளீனாக எடுத்துக்கணும். எடுத்து அதை ரகம் பிரித்து கொடுத்துருவோம்.
ஓ, இதுல என்னென்ன தரம்னா இருக்கு கேரட்ல?
இதில் ராசிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, மீடியம்ங்கிறது ரெண்டாவது குவாலிட்டி பொடி, மீதி உருட்டு அதெல்லாம் வந்து மூணாவது ரகம், மூணாவது குவாலிட்டி.
ராசின்றது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஓகே, ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஓ, சரி சரிண்ணா.
இப்படி இருக்கிறது அழுகுல கல்.
ஓ, அந்த அழுகுனதெல்லாம் தள்ளா?
ஆமாங்க, அதெல்லாம் வந்து மாட்டுக்கு அந்த மாதிரி குதிரைக்கு அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க.
ஓ, ஆ ஆ, அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க,
நம்ம வந்து நல்லா தரமான பொருள் மட்டும் கிரேட் பண்ணி கொடுத்துருவோம்.
கிரேட் பண்ணி கொடுத்துருவீங்க. கைஸ், இந்த இடம் தான் வந்து இந்த கேரட்டை வந்து நிறுத்துறாங்க. எவ்வளவு வெயிட் இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து அளந்து ஒரு மூட்டையை வந்து கட்டுறாங்க. ஒரு மூட்டைக்கு எவ்வளவு இருக்கணும்ண்ணா இங்க?
75.
75 கிலோ இதுல வந்து ஒரு மூட்டையில இருக்கு. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் வந்து இதை முடிச்சு இந்த மூட்டையை வந்து பேக் பண்ணி இங்க பாருங்க, இங்க கொண்டு போய் கட்டி வைக்கிறாங்க, அங்க கொண்டு போறாங்க, பாத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி நீலகிரியில என்னென்ன நடக்குதுங்கிற அப்டேஷனை ஒரே நிமிஷத்துல உங்ககிட்ட நாங்க கொண்டு வந்து சேர்த்துறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எங்க சேனலை ஃபாலோ பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கேரட் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. Thank you so much வாட்சிங் my channel.